வணக்கம். கால்களில் வீக்கம் எதனால் ஏற்படுகிறது? நம்ம காலில் தான் அதிக வீக்கம் நிறைய பேர்த்துக்கு இருக்கும். இது ஏன் ஏற்படுதுன்னா அதற்கான காரணங்கள் மற்றும் அதனை நிவர்த்தி செய்யும் வழிமுறைகள் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். நீண்ட நேரம் நிற்பது அல்லது தீவிரமாக உடற்பயிற்சி செய்வது போன்ற காரணங்களால் தற்காலிக கா கால் வீக்கம் ஏற்படலாம். ஆனால் நீண்ட காலமாக நம் உடலில் காணப்படும் வீக்கமானது ஒரு அடிப்படை சிக்கலை குறித்து தான் வீக்கம் வரும். கல்லீரல், இதயம், சிறுநீரகங்கள் இப்படிப்பட்ட உடல் உறுப்புகளில் ஏற்படும் நோய்களை தீவிரத்தால் அந்த திரவங்கள் திரட்டி காலில் வீக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். வீக்கம் வெளிப்படும் இடங்களில் அமுத்தி பார்த்தீங்கன்னா குழி மாதிரி விழுகும். இந்த கீழே இங்கே படத்தில் பார்க்குறீங்க இல்லையா, அந்த மாதிரி குழி மாதிரி விழுகும் சதையை தாண்டி. கடற்பாசியை தண்ணீரில் ஊற வைப்பது போல் உங்களுடைய தோல் மற்றும் தசைகள் இந்த அதிகப்படியான திரவத்தால் விரிவடைந்து ஊதி நிற்கும். ஒரு புவி ஈர்ப்பு விசை திரவத்தை கீழே இழுப்பதால் தான் காலில் வீக்கத்தை நாம் வந்து உணர முடியும், பாதிக்கவும் படுறோம். ஏன்னா எப்பயுமே நம்ம உடம்புல ஒரு பாதிப்பு ஏற்படும் போது அதனுடைய தாக்கத்தை அதிகமாக வந்து கால் வாங்கிக்கும். ஏன்னா நம்ம பாதம் அப்படிங்கிறது பூமியோடு இணைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதிரி ஏற்படுது. உடம்புல நம்ம உடம்புல வந்து ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் ரத்தத்தை உருவாக்கும் தெளிவான மஞ்சள் நிற திரவமான பிளாஸ்மா தான் இதன் முக்கிய குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள். பிளாஸ்மா இரத்த அணுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்களை நரம்புகளில் கொண்டு செல்லும். அதே நேரத்தில் கழிவுகளை வெளியேற்றவும் உதவும். ஒரு பிளாஸ்மா வந்து இரத்த அணுக்களையும் ஊட்டச்சத்துக்களையும் நரம்புகளை கொண்டு சேர்க்கும். அதே நேரத்தில் வந்து கழிவுகளையும் வெளியேற்றவும் உதவக்கூடியது. பிளாஸ்மாவை வடிகட்டக்கூடிய சிறுநீரகங்கள் மற்றும் கல்லீரல் போன்ற உறுப்புகளில் சிக்கல்கள் இருந்தால் அதை போதுமான அளவு அகற்ற முடியாது. எதை? கழிவுகளை. அதிகப்படியான பிளாஸ்மா இரத்த நாளங்களில் இருந்து சுற்றியுள்ள திசுக்களில் ஊடுருவி அதன் ஊடுருவினால உடல்ல வீக்கம் வந்து ஏற்படுது. இதை லிம்பு, அதாவது நிணநீர் அமைப்பு இரத்த ஓட்ட அமைப்புக்கு இணையாக செயல்படுத்தப்படுகிறது. இது வெள்ளை இரத்த அணுக்களை, ஒயிட் பிளட் செல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளை இரத்த அணுக்களை கடத்துகிறது மற்றும் பாக்டீரியா, வைரஸ்கள் மற்றும் பிற நோய் கிருமிகளை தடுக்குது. அதிகப்படியான பிளாஸ்மா மற்றும் நிணநீர் தான் கால்கள் வீக்கத்திற்கு முக்கிய காரணமாக அமையும். இப்போ இந்த வீக்கமானது உடலில் ஒருவித ஏற்றத்தாழ்வு அல்லது ஏதேனும் ஒரு உடல் உறுப்பின் செயலிழப்பு காரணமாக ஏற்பட தொடங்குது. ஒரு முக்கியமான காரணி அப்படின்னு சொல்லும்போது இந்த கால் வீக்கத்துக்கு உங்களுக்கு இதய நோய், அதாவது இதயத்தில் ஏதாவது சேதமடைதல் அல்லது இதயம் பலவீனம் அடைதல். ரத்தம் மீண்டும் காலின் நரம்புகளுக்குள் சென்று திரவத்தை திசுக்களுக்குள் தள்ளும், அதான் பிளாஸ்மான்னு சொல்கிறது. கல்லீரல் நோய், கல்லீரல் சேதமடையும் போது திரவங்கள் ரத்தத்தில் குவிந்து கால்களில் கசிவை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் சிறுநீரக நோய், சிறுநீரகம் செயலிழப்பு திரவத்தை ரத்த ஓட்டத்தில் தாங்க அனுமதிப்பதால் கால்களில் வீக்கம் ஏற்படுது. இரத்த கட்டிகள், காலின் நரம்புகளில் கட்டிகள் சரியான இரத்த ஓட்டத்தை தடுக்குது. ரத்தம் மற்றும் வலிகளில் ஏற்படக்கூடிய இரத்த கட்டி இருக்குங்களா, அது வந்து தடுக்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி வீக்கம் வந்து ஏற்படுது. ரத்தம் இரத்த கட்டி இருக்கிற இடத்துல அதிகமாக நகர்ந்து போகும்போது அப்படி செல்றப்போ அதில் அடிக்கடி பிளாஸ்மா கசிவாதால் வீக்கம் உண்டாகிறது. இப்போ இதுக்கு ஆங்கில மருந்துக்குன்னு போனீங்கன்னா அந்த மருத்துவர்கள் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாங்க. இந்த கால் வீக்கம் எதனால் ஏற்படுகிறதோ அந்த கால் வீக்கத்துக்கு தகுந்த மாதிரி இதயத்துக்கு சம்மந்தமானதா அல்லது கல்லீரல் சம்மந்தப்பட்டதா சிறுநீரகம் சம்மந்தப்பட்டதா பார்த்து மருந்து கொடுப்பாங்க. சில நேரத்தில் உயர் ரத்த அழுத்த மருந்துகள் போட கூட அவங்களுக்கு தேவைப்பட்டால் கொடுப்பாங்க. இது நேச்சுரோபதி அல்லது Homeopathy, சித்தா, ஆயுர்வேதா அதில் போனீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கணுமோ அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. எல்லா மருத்துவமும் சிறந்த மருத்துவம் தான். எந்த மருத்துவம் யாருக்கு இறைவன் அனுப்புகிறாரோ அந்த மருத்துவத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து மேன்மையடையணும். இப்போ நாங்கள் எங்களுடைய கிளினிக்கில் எங்கள் டாக்டர் அம்மா வந்து Homeopathy மருத்துவம் பார்ப்பாங்க. எங்கள் அம்மா எங்கள் டாக்டர் அம்மா, நீங்கள் ஆன்லைன் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அது சம்மந்தமான வைத்தியத்தை கேட்டுக்கலாம். அசையாமை தசைகள் நீண்ட நேரம் நகராத போது ரத்த ஓட்டம் குறைய தொடங்கும். அப்போ அதனால் வீக்கம் வந்து உண்டாகும். அப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸசைஸ் ஏதாவது என்ன பண்ணணும், செய்ய தொடங்கணும். இப்போ உட்கார்ந்தே வேலை செய்யக்கூடிய தன்மை நிறைய பேருக்கு இருக்கிறதுனால என்ன ஆயிடுது, இந்த கால் வீக்கம் போன்ற விஷயங்கள்லாம் வரும்போது அவங்களுக்கு அதை தாங்கிறதுக்கு முடியறதில்லை. அதனால் பாதிப்பு ஏற்படுது. வைட்டமின் குறைபாடுகள்னாலும் சில நேரத்தில் கால் வீக்கம் வந்து ஏற்படும். உடல் பருமன் அதிகமாகும் போதும் கால் வீக்கம் வந்து ஏற்படும். கர்ப்பம் தரிக்கும் போது சில பேர்த்துக்கு கால் வீக்கம் வந்து ஏற்படும். அதுக்கு தகுந்தாற்போல் எடுத்துக்கணும். தகுந்த மருத்துவ ஆலோசனை பெற்று நீங்கள் வந்து மருந்து எடுத்துக்கிறது கர்ப்ப காலத்தில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். கருப்பை நரம்புகளில் அழுத்தம் ஏற்படுவதால் கர்ப்ப காலத்தில் பிளாஸ்மா கால் திசுக்களில் கசிவு ஏற்படுத்தி கால் வீக்கத்தை ஏற்படுத்தும். கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் அளவை மாற்றுவது திரவம் தக்க வைப்பை பாதிக்கிறது.
நமக்கு வயசாகும்போது, எல்லா மனுஷனுக்கும் வயசாகும்போது உறுப்புகள் செயல்படாமல் குறைந்து போகும் இல்லையா? அப்படி உறுப்புகள் செயல்படாமல் குறைந்து போகும்போது உங்களுக்கு இது போல் இரத்த சுழற்சி அப்படிங்கிற தன்மை குறைஞ்சி அந்த பிளாஸ்மாவோட தன்மை அதிகமாகிறப்போ கால் பகுதியில் திரவங்கள் அதிகமாக குவிந்து கால் வீக்கம் ஆயிடுது. சரி, உணவு மூலமாக ஏதாவது சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விட்டமின் பி ஒன்று தியாமின் என்றும் அழைக்கப்படுகிறது. பி ஒன்ங்கிறது தியாமின் அப்படின்னு சொல்லியும் அழைக்கப்படும். இது நீரில் கரையக்கூடிய வைட்டமின் ஆக செயல்படுது. இந்த பி ஒன் குறைபாடு இதயத்தை சுற்றி திரவங்களை உருவாக்க அனுமதிக்கிறது. இந்த விட்டமின் இதய ஆரோக்கியத்தையும் கல்லீரல் நரம்பு மற்றும் சிறுநீரக செயல்பாட்டையும் ஆதரித்து செயல்பட செய்யக்கூடிய ஒரு விட்டமின் பி ஒன்னாக இருக்குது. பீன்ஸு, கடல் உணவுகள், விதைகள் மற்றும் முழு தானியங்களில் இது வந்து நிரம்பி இருக்குதாமா. இந்த கொட்டை போன்ற உணவு இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு இது இருக்குது. அதுக்கப்புறம் விட்டமின் சி நீரில் கரையக்கூடியது. மேலும் இது எப்படின்னா இயற்கையான அலர்ஜி எதிர்ப்பு சக்தியாகவும் செயல்படக்கூடியது விட்டமின் சி. இது இரத்த நாளங்கள், எலும்புகள் மற்றும் உறுப்புகளை பாதுகாக்கிறது. சிறுநீரகம் மற்றும் காற்றோட்ட அமைப்பை ஆதரிப்பதன் மூலம் திரவ உருவாக்கம் மற்றும் கசிவை இது குறைக்குது. சிட்ரஸ் பழங்கள், பெர்ரி, தக்காளி, மிளகுத்தூள் மற்றும் கீரைகள் சிறந்த விட்டமின் சிக்கான ஆதாரங்கள் அப்படின்னு சொல்லலாம். இது போக உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச விட்டமின் சி வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம். அதுக்கப்புறம் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா கோதுமை புல், அதாவது கோதுமை மேலே வளரக்கூடிய புல், இதெல்லாம் விட்டமின் சி சத்து இருக்குது. அதை நீங்கள் எப்படி உண்பது அப்படிங்கிறத எங்கள் அம்மா எங்கள் டாக்டர் அம்மாட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு விளக்கம் கொடுப்பாங்க. நீங்கள் அது மாதிரி உணவு மூலமாகவும் உங்கள் உடம்பை ஓரளவுக்கு பாதுகாக்க முடியும். அப்புறம் சூரிய ஒளியில் இயற்கையாகவே இருக்கக்கூடிய விட்டமின் டி சத்து, இது உடம்புல இருக்கிற ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கும் முக்கியமான பங்களிக்குது. இப்போ தான் ஏசியெல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு யாரும் வெளியே போகிறதில்ல. அதுபோல் வெயில் அதிகமாக அடிக்கிற நேரத்தில் வெளியே போகிறாங்க. இந்த சூரிய விட்டமின் டி சத்து கிடைக்கணும்னா அதிகாலை சூரிய ஒளி இருக்கு இல்லையா, அந்த வெளிச்சம் உடம்புல படணும். இது எலும்பு வலிமைக்கும் கால்சியம் உறிஞ்சுதலுக்கும் உறுதுணையாக இருக்கும். அப்படி எலும்பு வலிமை விட்டு கால்சியம் உறிஞ்சுதல் நடக்கிறதுனால உங்களுக்கு இந்த வீக்கத்தை நல்லா குறைக்கும். மீன், முட்டை, வலுவூட்டப்பட்ட உணவுகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த விட்டமினை வழங்குது.
இஞ்சி சாறு குடிக்கிறது, இல்லை இஞ்சியில் உணவில் சேர்த்துக்கிறது, இதெல்லாம் ரத்த ஓட்டம் மற்றும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி வீக்கத்தை வந்து குறைக்கும். பெருஞ்சீரகம், இது வந்து டையூரிட்டிக். பெருஞ்சீரகங்கிறது ஒரு டயூரிட்டிக், இது வீக்கத்தை வந்து குறைக்கும். பூண்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பைன் பட்டை, திராட்சை விதை, அதை வந்து திராட்சை விதையை மென்று சாப்பிட முடியாதவங்க திராட்சை பழத்தோடு மென்று சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா திராட்சை விதையை வந்து லைட்டாக அடித்து சாறு எடுத்து குடிக்கலாம். இல்லை திராட்சை விதையை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். புரோமைலன், இப்படிப்பட்ட இயற்கையான உணவுகளை எடுத்தும் நீங்கள் வந்து இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி இந்த வீக்கத்தை வந்து குறைக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ரொம்ப வீக்கமாயிடுச்சு அப்படின்னா உங்கள் காலில் என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் உயர்த்தி வச்சிங்கன்னா இந்த வீக்கம் வந்து குறைய தொடங்கும். கால்களில் ப்ரெஷர் கொடுத்து நாம் வந்து அந்த வீக்கத்தை வந்து குறைக்கலாம், மேலே தள்ளுறது. இப்போ இதுக்கு தகுந்த முறையில் கால்களில் ப்ரெஷர் கொடுத்து மேலே தள்ளும்போது நீங்கள் ஒரு ரெஃப்ளெக்ஸாலஜிஸ்ட், பாதத்தை சிகிச்சை பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போய் நீங்கள் வைத்தியம் பண்ணும்போது அந்த கால்கள் அழுத்தம் கொடுக்க கொடுக்க ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாத ஒரு வைத்தியம் உங்களுக்கு ரிலாக்ஸும் பண்ணும். அதே நேரத்தில் வந்து நோய் தீர்ப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கும். அதிகமாக நோய் வந்து பரவாமையும் காப்பாற்றக்கூடிய வேலையை அந்த Reflexology அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது போக கால் மூலமாக திரவத்தை அழுத்தி மேலே எடுக்கிறது, அந்த மாதிரி வைத்தியம் பண்ணுறாங்க இல்லையா, அது கொஞ்சம் தற்காலிகமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ முழுமையான தீர்வு வேணும் அப்படின்னா அதற்கு உரிய தெரப்பி வைத்தியம், அதுக்கப்புறம் அதற்குரிய எக்ஸசைஸ் உடற்பயிற்சி, அதற்குரிய உணவுகள், இதற்கு தகுந்தாற் போல் மருந்து மாத்திரைகள், இப்படியெல்லாம் கோர்வை எடுத்துக்கும் போது ஒரு முழுமையான தீர்வு வந்து கிடைக்கும். அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் எங்ககிட்ட தான் வந்து கன்சல்ட் பண்ணணும் இல்லை, உங்களுக்கு யார்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம். நீங்களாக முடிவெடுத்து எந்த வித வைத்தியத்தையும் எப்போதும் பண்ணுவது என்பது மேக்சிமம் சரி வராது. காரணம், இதில் சொல்லியிருக்கிறது தான் காரணமாக இருந்து உங்களுக்கு கால் வீக்கம் வரணும்னு அவசியம் இல்லை. வேறு ஏதாவது காரணமும் இருக்கலாம். அதை மருத்துவர்கிட்ட நீங்கள் ஆலோசனை பண்ணும்போது தெரியும். இல்லை நீங்கள் எங்ககிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணீங்கன்னா உங்களுடைய கேள்விகள், என்னுடைய கேள்விகள், அதாவது நீங்கள் எங்ககிட்ட இதெல்லாம் என்னென்னு காரணம்னு கேட்கும்போது நான் உங்கள்கிட்ட திருப்பி கேள்வி கேட்குறப்போ அதில் பதில் வரும். அந்த பதில் மூலமாக தெரிஞ்சிக்க முடியும். இதுக்கு நீங்கள் எந்த ஊரில் தான் இருக்கணும், அந்த ஊரில் இருக்கணும், எந்த நாட்டில் வேணால் இருக்கலாம். ஃபோன் மூலமாக தொடர்பு கொண்டு கன்சல்டேஷன் செஞ்சு முதல் உங்கள் நோய்த்தன்மையை பற்றின தீர்வை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்.
தண்ணீர் சரியான அளவில் குடிக்கிறது, அதனால் வந்து சிறுநீர் கழிப்பதன் மூலமாக உங்களுக்கு இந்த வீக்கம் வந்து குறையும். ஆனால் உங்களோட நோய்க்கு தகுந்த மாதிரி தான் தண்ணீர் எவ்வளோ குடிக்கணும்னு சொல்லி எப்படி உணவுகளோடு சேர்த்து அந்த பேலன்சிங் வந்தால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? ஆக இயற்கையான முறையில் பார்த்திங்கன்னா வைட்டமின்கள், மூலிகைகள், உணவு, உடற்பயிற்சி, இதன் மூலமாக வந்து கால் வீக்கத்தை ஒரு பக்கம் குறைக்கலாம். அப்போ அறுவை சிகிச்சை மூலமாக சரி பண்ணலாமா அப்படின்னா அது ஆங்கில மருத்துவரை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியா தெளிவான விளக்கம் வந்து கிடைக்கும். இயற்கையான முறையில் இப்போ எங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரோபதி அண்ட் Homeopathy. நேச்சுரோபதிங்கிறது இயற்கை வாழ்வில் சார்ந்த ஒரு வைத்திய முறை, ஹோமியோபதிங்கிறது மருந்துகள் சம்மந்தப்பட்ட வைத்திய முறை. இதோடு சேர்த்து உணவு, இந்த மூன்றையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து உங்களுக்கு வைத்தியமாக இது பண்ணுவோம். நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் மூலமாக கேட்குறப்போ உங்களுக்கு நோய்க்கான தீர்வு மற்றும் உணவு சம்மந்தமான விளக்கம், எப்படி உங்கள் வாழ்வியல் முறையை வந்து நீங்கள் அமைச்சுக்கணும், எந்த நேரத்தில் எந்த உணவுகளை சாப்பிட்ணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம். அதுக்கடுத்து மருந்துக்கான கட்டணம் சொல்லி அந்த மருந்து கடன் கட்டணத்தை நீங்கள் கட்டினோடனே உங்களுக்கு கொரியர் மூலமாக Homeopathy மருந்து அனுப்பிச்சி வைப்போம். ஸோ ஆன்லைன் கன்சல்டேஷனுக்கும் ஃபீஸ் உண்டு. ஆன்லைன் கன்சல்டேஷன் முடிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு மருந்துக்கான கட்டணத்தை நாங்கள் வெளிப்படுத்துவோம். விருப்பம் இருக்கிறவங்க இங்கே எல்லாம் ஹாஸ்பிட்டல்லாம் போக முடியல, எனக்கு இது தீர்வு தெரிய மாட்டேங்குது, உனக்கு தீர்வாவது இது என்னவாவது தெரிஞ்சுக்கிட்டால் கூட போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஆன்லைன் கன்சல்டேஷன் ஃபீஸ் மட்டும் கட்டிட்டு எங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேரில் வரணுங்கிற அவசியம் இல்லை. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி பகிர்ந்துங்க. இன்னொரு பதிவில் சந்திப்போம். சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.